Welcome to Simmu's Kitchen. Simmu's கிச்சனில் இன்னைக்கு ஸ்பெஷல் gongura dal. இதுக்கு என்னென்ன எடுத்து வச்சுட்டுருக்கேன் பார்க்கலாம் வாங்க. பொடியாக நறுக்கிய கோங்குரா ஒரு கப், வெங்காயம் 2 வெங்காயம் பொடி பொடியாக நறுக்கி வச்சுட்டுருக்கேன், மஞ்சள் பொடி, மிளகாய் பொடி, கரம் மசாலா பொடி, ஜீரக பொடி. தாளிக்கிறதுக்கு கடுகு, மிளகாய், உளுத்தம்பருப்பு, நெய். அலங்கரிக்கிறதுக்கு flax seeds, உப்பு ருச்சிக்கு தேவையான அளவு, red chilli paste and ginger paste, பச்சை மிளகாய், கருவேப்பிலை. கருவேப்பிலையும் நான் பொடி பொடியாக நறுக்கி வச்சுட்டுருக்கேன். இப்போ எப்படி பண்ணுறது பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு கொஞ்சம் எடுத்துட்டு இருக்கிறதுல பாதி அளவு நெய் சேர்த்துக்கலாம். நெய் உருகின உடனே வெங்காயம் சேர்த்து வதக்கலாம். வெங்காயம் பொன்னிறமாக வதங்கணும். உப்பு தேவையான அளவு எடுத்துட்டுருக்கேன். இருந்தாலும் வெங்காயம் வதங்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு போடுறேன். வெங்காயம் சீக்கிரம் வதங்கிறதோட இல்லை, சீக்கிரமாக கோல்டன் கலரும் நமக்கு கிடைச்சிடும் அந்த வெங்காயத்துலேருந்து. உப்போட சர்க்கரை கொஞ்சம் சேர்த்தா நல்ல கோல்டன் கலர் கிடைக்கும். இந்த சமயத்துக்கு கோங்குரா சேர்த்து வதக்கலாம். பருப்பு ஒரு கப் வேக வச்சு வச்சிருக்கேன் குக்கரில். ஆனால் கோங்குராவை அதில் வேக வைக்கல. காரணம், கோங்குரால புளிப்புத்தன்மை அதிகமாக இருக்கும். அது பேரே புளிச்சக்கீரை இல்லையா, அதனால அதில் வச்சா பருப்பு வேகாது. ஸோ தனியாக வெங்காயத்தை கூட வதக்குறேன். அதுவும் இல்லாத கோங்குரா சீக்கிரமே வதங்கிடும். வெங்காயம் வதங்கிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும், ஆனால் கோங்குரா சீக்கிரமே வதங்கிடும். மூடி போட்டு வதக்கலாம். மிதமான தீயில ஸ்டவ் வச்சுக்கணும்.
இந்த கீரை ஃப்ரெஷ்ஷாக இருந்தது, எலசாக இருந்தது. அதனால அந்த கோங்குராவில் நடுவில் இருக்கிற காம்பு இல்லை இந்த கீரையில். இல்லைன்னா கோங்குரா வாங்கினா கொஞ்சம் முத்தலாக இருந்தால் நடுவில் இருக்கிற காம்பை எடுத்துட்டு யூஸ் பண்ணோம். அந்த காம்பில் ரசம் பண்ணலாம். பாருங்க, கலர்ஃபுல்லாக இருக்குது. அந்த கோங்குராவோட வாசனை வதங்கச்சே வெங்காயம் கோங்குராலாம் சேர்ந்து வதங்கிண்டு அவ்வளோ நல்லா இருக்கு. இப்பயே சாப்பிடணும் போல் இருக்கு. மஞ்சள் பொடி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ எடுத்துட்டு இருக்கிற உப்பை சேர்க்குறேன். கீரை, மஞ்சப்பொடி, உப்பு எல்லாம் ஒன்று சேர நல்லா கொதிச்செடுத்து கீரையும் கெட்டியாயிடுது. இப்போ அடுப்பை நிறுத்திடுறேன். தாளிப்பு சேர்க்கலாம். தாளிப்பு பாருங்கோ, தாளிப்பே கலர்ஃபுல்லாக இருக்கு. நல்லா வதங்கிட்டு இதை இப்போ கீரையில சேர்த்துடணும். கடாயில் இருக்கிறத வேஸ்ட் பண்ணாத கொஞ்சம் தால் போட்டு மிக்ஸ் பண்ணி இதே தாலில் போட்டுடணும். ஃப்ளாக்ஸ் சீட்ஸ் வச்சுட்டு இருக்கோம் இல்லையா, அதை கார்னிஷ் பண்ணலாம். கோங்குரா தால் சர்விங்க்கு ரெடி ஆகிடுது. இந்த தாலை சூடான சாதத்தில் நெய் போட்டுட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இந்த கோங்குரா தால் ரோட்டி பூரிக்கு ரொம்ப நல்லா இருக்கும். ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம் 5 நிமிஷத்துக்குள்ளே. ஏன்னா பருப்பு வேக வச்சாச்சு, வெங்காயமும் கீரையும் வதங்குற நேரம் மட்டும்தான் இந்த குக்கிங்க்கு தேவைப்படும் கோங்குரா தாலுக்கு. நீங்கள் செய்து பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ட்ரை பண்ணுங்கள். அண்ட் சிம்முஸ் கிச்சனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.